அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்கத்துஹு. இன்று ஒற்றைப்படை இரவை முன்னிட்டு நமதூர் முஹைதீன் ஆண்டவர்கள் ஊர் உறவின் முறை ஜமாத் பள்ளிவாசலில் இரவு நேர கியாமுல் லைல் தொழுகைக்கு பிறகு உணவுகள் வழங்கப்பட உள்ளது. அதற்காக இன்றைய தினம் மந்தி தயார் செய்யப்பட்டுள்ளது. இந்த பாருங்க, இப்போ வந்து இந்த ஒரு சட்டியில் ஃபுல்லாக மந்தி ரெடியாகி அது உள்ள அந்த புகை வைப்பாங்கல்ல, அந்த ஸ்மோக் வச்சுருக்கிறாங்க. இதை தான் இப்போ வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த இன்னொரு சட்டி இதுலேயும் தயாராகிக்கிட்டு இருக்குது. மேலும் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து நான் இதை சுற்றி இதை பேக் பண்ணக்கூடிய தர்பூசு அது இதெல்லாம் ஆல்ரெடி பேக் பண்ணி உள்ளே போயிட்டுருக்கு. இன்றைக்கு அல்ஹம்துலில்லாஹ் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஆயிரம் பேருக்கு மேலே பொட்டலங்கள் தயார் செய்கிறாங்க. இதை பாருங்கள், மந்தி அதுக்கு மேலே உள்ள டாப்பிங்ஸ்லாம் போடப்பட்டு அருமையான முறையில் காட்சியளிக்குது. பாருங்கள், இது நைட்டு இரவு தொழுகைக்கு வரக்கூடியவர்களுக்காக வழங்குவதற்காக இந்த உணவு தயாரிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இன்ஷா அல்லாஹ் இப்போ எல்லா இளைஞர்களும் சேர்ந்து இதை வந்து இதை தயாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதில் சமைக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து சின்ன சின்ன பசங்களாக தான் இருக்காங்க. நல்ல விதமாக சமைச்சிருக்காங்க. ஆல்ரெடி தர்பூசு இதெல்லாம் வந்து ரெடி பண்ணி எல்லாம் பண்ணிட்டாங்க. இங்கே பாருங்கள், பக்கத்தில் அதற்கான மந்திக்கு தேவையான அந்த தர்பூசு, அந்த சலாடு கிலாடு எல்லாமே ஆல்ரெடி ரெடி பண்ணி பேக்கிங் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த பாருங்கள், அதுக்கு உள்ள மந்திக்கு உள்ள எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் இதெல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கு. எல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பசங்களாக தான் இருக்காங்க. எல்லாமே சமைக்கக்கூடியவர்கள் எல்லாமே சின்னஞ்சிறு இளைஞர்கள் தான் எல்லாமே சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் நமதூர் முஹைதீன் ஆண்டவர் பள்ளிவாசலில் இரவு நேர தொழுகைக்கு வர்றவருக்கு எல்லாருக்குமே இன்ஷா அல்லாஹ் வந்து மந்தி வழங்கப்பட உள்ளது. அதற்காக வந்து முழு விதமாக இப்பயே எல்லாமே தயார் பண்ணி இந்த பாருங்கள், பேக்கிங் நடந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். எல்லாருக்கும் எல்லாருமே பேக்கிங்கில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம சகோதரர்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சகோதரர்கள் எல்லாமே வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் பேக் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த சவுண்டோட அந்த அந்த சவுண்டு பார்த்தீங்களா, அந்த சவுண்டோட பேக் பண்ணுறாரு. கடைகளில் இதுக்காகவே ஒரு சவுண்டு சைடில் தட்டுவாங்க. அந்த சவுண்டோடயே வந்து சகோதரர் வந்து அந்த சவுண்டோடயே எல்லாம் பேக் பண்ணிட்டு இருக்காரு. இரவு நேர தொழுகைக்கு பிறகு எல்லாருக்கும் மந்தி வழங்கப்பட உள்ளது. அதற்காக வந்து முகைதீன் நாடர்கள் பள்ளிவாசலில் எல்லாம் தான் பேக் பண்ணிட்டு இருக்காங்க. அசார் வழக்கம் போல தனது கடினமான உழைப்பு அதில் வந்து கொடுத்துருக்கிறாரு. மேலும் ஆம்புலன்ஸ் ஓட்டுநர், விபிஎம் ஆம்புலன்ஸ் ஓட்டுநரும் வந்து இதில் பங்கெடுத்துக்கிட்டு இருக்காரு. அவரோட பங்களிப்பும் அதில் இருக்குது பேக் பண்ணுறதுல. நண்பர் பஹுருதீன் ஹசன், அதே போன்று நம்ம அன்சாரி உள்ளிட்ட சகோதரர்கள், அதே மாதிரி அண்ணன்லாம் பார்த்தீங்கன்னா இர்ஃபான் இர்ஃபான் எல்லாத்துலேயும் வெக்கப்பட்டு கொஞ்சம் மறைஞ்சிக்கு வரந்த பாருங்க. அந்த நிற்கிறாங்க பாருங்க இர்ஃபானு. ஆ எல்லாரும் வந்து இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்துக்கிட்டு இருக்காங்க. பேக்கிங் விரைவான முறையில் நடந்துக்கிட்டு இருக்கு. அன்சாரி தோழர் அன்சாரி வந்து முக்கியமான டிபார்ட்மெண்ட்ல இருக்காப்புல பார்த்தீங்க, கறி எடுத்து காமிக்க பேக்கிங்ல வந்து மந்திக்கு கறி வச்சுக்கிட்டு இருக்காப்புல.
எல்லாம் வந்து சமைக்கக்கூடியவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் சிறு சிறு இளைஞர்களாக தான் இருக்காங்க. வந்து இதில் வந்து அல்ஹம்துலில்லாஹ், ஆனால் சாப்பாடு சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டு கொடுத்தாங்க, நல்லா அருமையாக இருக்குது. இதோ அபுபக்கர் அண்ணா வந்துக்கிட்டு இருக்காப்புல பார்த்துங்க. அதுக்கப்புறம் தோழர் தோழர் எல்லாமே அல்ஹம்துலில்லாஹ் அபுபக்கர் அண்ணன், ஹசன் உள்ளிட்டவங்க எல்லாமே வந்திருக்காங்க. மந்திக்கு தேவையான அந்த சிக்கன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நெருப்பில் சுடுறதையும் அதையும் பாருங்கள், என்ன சின்ன சின்ன இளைஞர்கள் தான் வந்து தயார் பண்ணிகிட்டு இருக்காங்க. தம்பி நீங்கள் எல்லாம் அடியக்கமங்கலம், அடியக்கமங்கலம் யார் இது குரூப்பு? ஆ அல்தீன், அல்தீன் கேட்ரிங்க, அல்தீன் கேட்ரிங்லேருந்து எல்லாம் பண்ணுறீங்க. தோழர்கள் எல்லாமே இங்கே வந்து சமைக்கக்கூடிய நமது சகோதரர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அல்தீன் கேட்ரிங்லேருந்து வந்திருக்காங்க. இதை பாருங்கள், அதற்காக மந்தி இதையெல்லாம் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த சிக்கன் சுட்டு சுட்டு போயிட்டு இருக்கு, பேக்கிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த பாருங்க, அது வந்து தந்தூரி வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. அல்பஹம்மு இதை பாருங்க, அல்பஹம் இருக்கு. அதே போன்று வந்து தந்தூரி சிக்கன் இருக்கு. எல்லாமே வந்து தயார் நிலையில செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அல்லாவோட கிருபையில அல்லாவோட கிருபையில சிறப்பான முறையில வந்து இங்கே துவங்கி எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. இதில் அல்பஹம் சிக்கனும் அல்பஹம் சிக்கனு, அதே மாதிரி தந்தூரி சிக்கனு போன்றவைகள் எல்லாமே வந்து இதில் இருக்கு பாருங்க. ஆ தர்பூசு இதெல்லாம் எல்லாமே பேக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லாமே உள்ள ஆல்ரெடி பேக்கிங் ஆகி போயிட்டு இருக்கு. ஆயிரம் பேருக்கு மேல ஆயிரம் உணவு பொட்டலங்கள் தயார் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. வந்து மக்கள்கள் எல்லாமே போன தடவை வந்து முதல் நாள் அன்னைக்கு நம்ம லைவ் போட்டிருந்தப்ப ஏராளமான கூட்டம் அல்ஹம்துலில்லாஹ் வந்து நிறைய கூட்டம் வந்துருந்துச்சு. சிறப்பான முறையில் அன்னைய தினமும் பார்த்தீங்கன்னா இர்ஃபானு உள்ளிட்டோர்கள்லாம் நின்று சிறப்பான முறையில் வந்து எல்லாமே பேக் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஏராளமான மக்கள் இருந்தாங்க. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, இளைஞர்களோட கூட்டம் எல்லாமே நம்ம ஊரை சேர்ந்த சகோதரர்கள்லாம் எல்லாம் முன்னின்று எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. வந்து எல்லாமே வந்து பொறிக்கிறது, போகிறது, வர்றது எல்லாமே பாருங்க டைரக்டா. இதை பாருங்க, எல்லாம் இளைஞர்களாக தான் இருக்காங்க, சின்ன சின்ன இளைஞர்களாக தான் இருக்காங்க. எல்லாமே வந்து
உள்ள மைனஸ் பத்து சொல்ல முடியாது, உள்ள போகாது.
ஆ இதை பாருங்க, இது வந்து எல்லாமே சின்ன சின்ன சகோதரர்களாக தான் இருக்காங்க. அருமையான முறையில் சமைக்கிறாங்க, வேகமான முறையிலையும் சமைச்சுக்கிட்டு இருக்காங்க. பாருங்க, அண்ணன் அன்சாரி நம்ம ஊர் சகோதரர்கள் எல்லாமே எல்லாருமே நிற்கிறாங்க. சகோதரர் பஹுர்தீன் உள்ளிட்டோர், பஹுர்தீன், அதுக்கப்புறம் இர்ஃபானு, நம்ம ஊரை சேர்ந்த சகோதரர்கள் எல்லாமே இருக்காங்க அந்த இடத்துல. இந்த இடத்துல அருமையான முறையில் நின்று ஒத்துழைப்பு கொடுத்து எல்லாமே சிறப்பான முறையில் எல்லா தேவைகளும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம உள்ளே போய் பார்ப்போம். உள்ளே வந்து தர்பூசு இதெல்லாம் பாக்கெட் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதையும் பார்ப்போம். நம்ம பேக் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அன்வர் அண்ணா வந்துட்டு இருக்காரு. தர்பூசு எங்க இருக்கு?
எங்க தம்பி? இதை பாருங்க, ஏராளமான பேக்கிங் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இது பள்ளிவாசல் உள்ள நம்ம மஹசூம் மஹால் இருக்குல்ல, மஹசூம் மஹால்ல நம்ம இப்போ இருக்கோம். இப்போ உள்ள வந்து பேக்கிங் நடந்துகிட்டு இருக்கு. இந்த பேக்கிங் நடக்கக்கூடிய செக்ஷனை தான் பாக்குறீங்க. இங்கே எல்லாருமே இளைஞர்கள் தான் அல்அமீன் கேட்டரிங் சர்வீஸ் மூலியமாக வந்து எல்லாமே வந்து இந்த வேலையை முன்னெடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மந்திக்கு கூட கொடுக்கப்படக்கூடிய தர்பூசு உள்ளிட்டவைகள்லாம் எல்லாமே இங்கே பேக்கிங் நடந்துகிட்டு இருக்கு. அருமையான முறையில் சிறப்பாக இந்த பாருங்க பேக்கிங்கு, அதுக்குள்ள மயனஸு மயனஸ் பேக்கிங்லாம் நடந்துகிட்டு இருக்கு. மந்திக்கு தேவையான அந்த கோழிக்கு தேவையான மயனஸு எல்லாமே இங்கே பேக் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பாருங்க, இது வந்து எல்லாமே வந்து அல்அமீன் கேட்டரிங் அவங்களோட அல்தீன் சாரி அல்தீன் கேட்டரிங்கோட ஃபுல் சர்வீஸ் நடந்துகிட்டு இருக்கு இங்கே. சகோதரர்களே, இந்த இது ஃபுல்லாக எல்லாமே அல்தீன் கேட்டரிங்கோட சர்வீஸு. இந்த பாருங்க, பேக்கிங்ஸ்லாம் எல்லாமே பேக்கிங் ஆகி சிறப்பான முறையில் பேக்கிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ் வந்து இன்னைக்கு வந்து நமதூரில் ஒற்றைப்படை இரவை முன்னிட்டு நமதூர் முஹைதீன் ஆண்டவர்கள் ஊர் உறவின் முறை ஜமாத் பள்ளிவாசலில் இரவு நேர தொழுகை கியாமுல்லைல் தொழுகைக்கு பிறகு தொழுகை வர தொழுகை வரக்கூடியவர்களுக்காக மந்தி வழங்கப்பட உள்ளது. அதனைத் தொடர்ந்து அதற்கு தேவையான தர்பூஸ் உள்ளிட்ட மயனஸ் உள்ளிட்டவைகள் பேக்கிங் நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மஹசூம் மஹாலில் கல்யாணம் நடக்கும்ல, அந்த மஹசூம் மஹாலில் கீழே வச்சு அவங்க பேக்கிங் பண்ணிட்டு இருக்காங்க. வெளியில வந்து பார்த்தீங்கன்னா ரைஸும் கோழியும் ஒன்றா வச்சு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம வெளியில போவோம். இப்போ உள்ளர பார்த்துட்டோம், நம்ம உள்ள அரங்கத்தில் நடக்கக்கூடிய அந்த பேக்கிங் இதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். நம்ம உள்ளரங்கத்தில் நடக்கக்கூடிய பேக்கிங் உள்ளிட்டவைகள் எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டோம். இப்போ நம்ம வந்து வெளியில போய் நம்ம இன்ஷா அல்லாஹ் நம்ம இதை பார்ப்போம். அதாவது உணவு தயாரிப்பு நடக்கக்கூடிய இடத்துக்கு போவோம். இப்போ நம்ம வந்து பள்ளிவாசல் இருந்து மாசிம் மஹால் இதுல இருந்து நம்ம வெளியில போறோம். எங்கன்னா பள்ளிவாசல் தெரு பக்கம் போகக்கூடிய பாதையின் வழியாக நம்ம வெளியில போயிட்டு இருக்கோம். இப்போ பாருங்க, நீங்க எய்த்தாப்புல பார்க்கலாம், மக்கள்லாம் பெருந்திரலாம் நின்று இந்த வேலைகளை முன்னெடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம இளைஞர்கள்லாம் அரிசிலாம் வந்து நல்லா பெரிய நீட்டாக நீட்டாக அரிசியாக போட்டிருக்காங்க. எதுவும் உடையாமல் வந்து அல்ஹம்துலில்லாஹ் அழகான முறையில் எடுத்திருக்காங்க. இந்த பாருங்க, எல்லாம் ரெடி ஆகி ஒன்று ஒன்று ஸ்மோக் வச்சு எல்லாமே ரெடி ஆகிட்டு இருக்குது. இந்த பாருங்க, நமதூர் பர்மா இஷாக் அண்ணா வந்து வந்து இப்போ பார்வையிடுறதுக்காக வந்திருக்காங்க. மேற்பார்வையிடுறதுக்காக நிர்வாகிகளோட கலந்துக்க போகிறாங்க. நம்ம அண்ணன் நிற்கிறா, அண்ணன் பாருங்க, அபுபக்கர் அண்ணா நிற்கிறாப்புல, எல்லாரும் பார்த்துக்குங்க. உள்ளே வந்து சிறப்பான முறையில் எல்லாம் பேக்கிங் நடந்துகிட்டு இருக்கு பார்த்தீங்க. இப்போ வெளியில் பார்த்தீங்கன்னா சமைக்கக்கூடியவர்கள் எல்லாமே அல்தீன் கேட்டரிங்கை சேர்ந்தவங்க, எல்லாம் சின்ன சின்ன இளைஞர்கள் தான் அருமையான முறையில் சமைச்சிருக்காங்க. ஆயிரம் பொட்டணங்கள் தயார் செய்கிறதுக்காக உள்ளன்னு சொல்லிட்டு நம்ம இர்ஃபான் தெரிவிச்சிருக்காங்க. இன்ஷால்லா ஆயிரம் பொட்டணங்களை கால்குலேட் பண்ணி தான் எல்லா பேக்கிங்கும் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வந்து அல்ஃபஹம் சிக்கனும் தந்தூரி சிக்கனும் ரெண்டுமே தயாராகிட்டு இருக்கு. மேலும் பார்த்தீங்கன்னா வந்து இதில் பாருங்கள், எயித்தாப்பில் ரைஸ் எல்லாமே ரெடி ஆகிட்டு இருக்குது எல்லாமே. இந்த பாருங்க, அருமையான முறையில் தயார் பண்ணியிருக்கிறாங்க. இந்த பேக்கிங் பண்ண பொருட்கள் இதெல்லாம் உணவுப் பொட்டணங்களை எல்லாம் உள்ளே எடுத்துகிட்டு போகிறாங்க. அலுமினியம் ஃபாயிலில் வந்து சூடு குறையாதவாறு அதெல்லாம் பேக் பண்ணியிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் இப்போ
ஏழு சட்டி போட்டீங்களா? ஏழு ஒவ்வொரு சிப்பத்துக்கும் ஒவ்வொரு சட்டி போட்டீங்களா?
இன்ஷா அல்லாஹ் அடுத்து நம்ம வந்து பர் இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் நம்ம நமதூர் முஹைதீன் அவர்கள் பள்ளிவாசலில் பர்மா இஷா கண்ணன் அவர்களது முறையாக இருப்பதால் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
நாளைக்கு முறை நம்ம முறை.
மேலும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சூஃபி மஞ்சள் நிகழ்ச்சி நடக்குது. அதை வந்து நம்ம நேரலை செய்ய போகிறோம். இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உணவுப் பொட்டணங்கள்லாம் தயார் செய்யப்பட்டிருக்கு. தயார் செய்யப்பட்டு எல்லாம் பேக்கிங் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த நேரலையை இத்துடன் நிறைவு செய்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இப்பொழுது சூஃபி மஞ்சளில் நடைபெறக்கூடிய திக்ரு மஜ்லிஸையும் நேரலை செய்ய சொல்லி கேட்டிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் நம்ம சூஃபி மஞ்சளை நோக்கி இப்போ விரைய இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.